அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறைவானவற்றை நம்புதல் என்றால் என்ன? அல்லாஹு அல்-பக்ராவில் 2வது அத்தியாயம் 3வது வசனத்தில் கூறுகின்றான். அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். மறைவானவற்றை நம்புதல் என்றால் இவ்வசனத்தில் மறைவானவற்றை நம்ப வேண்டும் என கூறப்படுகிறது. ஐந்து புலன்களுக்கும் எட்டாதவையாவும் மறைவானவை என்பதில் அடங்கும். ஆயினும் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மறைவானவற்றை நம்புவது என்ற சொற்றொடர் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்புவதை குறிக்கும். அதாவது அல்லாஹுவையும் வானவர்களையும் சொர்க்கத்தையும் அதில் கிடைக்கும் இன்பங்களையும் நரகத்தையும் அதில் அமைக்கப்பட்ட பல்வேறு தண்டனைகளையும் நியாய தீர்ப்பு நாளையும் அந்த நாளில் ஏற்படும் அமளிகளையும் மற்றும் மறுமையில் நடக்க உள்ளதாக இஸ்லாம் கூறும் அனைத்து விஷயங்களையும் கண்ணால் காணாமல் இருந்தும் நம்புவதுதான் மறைவானவற்றை நம்புதல் எனப்படும். இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகையை நிலைநாட்டுவோம். அல்லாஹு நமக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.